அந்த கேள்விதான் நான் ஜெயராம அவங்க அப்பா இல்ல அவங்க அம்மா யூனிமா அந்த கேள்விதான்
ஆ ஆ, ஆ. சரி, கூப்பிட்டு தகவல் சொல்லு. அப்படியே இருக்குது வந்துச்சா.
கேள்வியா
ஆ ஆ ஆ ஆ ஆ பையா,
தொண்டையில் மேலே வச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் சாவது இந்த கேள்வி சாவது மாட்டேங்குது. கேள்வியா
டே பையா, யாரா குழந்தை?
அது பருப்பு ஆடுல மே பல்ராம தெரியாது உனக்கா?
அடே டே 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 டே, பலராமன் தம்பி புள்ளையா நீ?
அவங்க சின்ன பையன்.
டே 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 குழந்தை, டே அஜித் குமாரு,
வா கேள்வியா கட்டத்தோட எப்படி என் பேர் அப்படி குத்தி இருக்கிறீங்க?
டே குழந்தை, டே அஜித் குமாரு, போன வாரம் மிளகா திருடிட்டு ஜெயில போட்டாங்களே, எப்படா குழந்தை வெளியே வந்து?
சொல்ல கேள்வி நோண்டி நோண்டி கேட்கும் போது எல்லாத்தையும் நான் அப்படியே விட்டேன். நீங்க
டே குழந்தை, நீ ஆளு இல்லையாங்காட்டியும் முருங்கை மரத்துல முருங்கக்காய் அப்படியே இருக்குதுடா, கோழி கூண்டுல கோழி முட்டை அப்படியே இருக்குதுடா, தட்டி வச்ச எரம்ட்ட கூட காணாம போடுறா குழந்தை.
வா இதெல்லாமா நாம கேட்டாங்க தேவடியா எல்லாம் சாவது ஒண்ணு வந்து வாரி போக மாட்டேன்.
ஏ பையா,
அந்த பொம்பளை ஒரு பொம்பளை அதான விட்டுக்கிற பாரு, அது என்னன்னு பாரு, வயிறு எல்லாம் வீங்கி போயிட்டு பாரு.
ஏ கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, என்னடா ஏன்டா கூட்டிட்டு வந்து ஓட்ட பையா,
அது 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 அந்த பொம்பளைக்கு யாருமே கிடையாது. அது என்னன்னு பாரு.
நான் என்னடா பண்ணணும்?
இந்த மாதிரி சொன்னா ஒண்ணு ரெண்டு பச்சின்னு உக்காந்துரு. தேவடியா அந்த கேள்வி என்னன்னு பார்த்து பார்த்து என்னடா பண்ணு அம்பளையே கேக்குற கேள்வியில.
டே குழந்தை, நான் பிரசவம் பார்க்கணுமாடா?
என்ன பிச்சுக்கம் பாரு.
டே பாக்குறேன். டே குழந்தை, டே குழந்தை, டே பையா, நான் அறியாத்த இருக்கும் போது உங்க பெரியப்பனும் உங்க அப்பனும் என்னையே சுத்தி சுத்தி வருவானுங்கடா.
இதெல்லாம் நம்ம கேட்டுனா அந்த கேள்வி அந்த குழந்தைய பாரு என்னன்னா
டே அவ்வளவு அழகுடா நானு.
வெளியே சொல்லாத.
டே குழந்தை, டே ஓடுறா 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 ஓடுறா, டேய் ஓடுறா ஓடுறா ஓடுறா, டேய்
எங்க எங்க ஓட சொல்றீங்க? எங்க ஓட சொல்ற?
ஓடி போய் தூளத்துல கயிறு போடுற.
தூரத்துல கவுரி போட்டா
டேய் நீ தூளத்துல கயிறு போட்டினா அந்த பொம்பளை புட்டியின் தோணால குழந்தை புதுக்குன்னு பிறந்துருண்டா.
அங்க கவுர நீயே போடு.
டேய் விளக்கெண்ண, டேய் விளக்கெண்ண, டேய் ஒரு 5 லிட்டரு விளக்கெண்ண ஓணுண்டா.
யாரு பத்தி வேலை என்ன? பருப்பா அந்த கேள்வி சொல்லுது 5 லிட்டரு மிளகா என்ன வேணுமா?
விளக்கலடா, விளக்கு என்னன்னா பிரசவம் பார்க்கறதுக்கு வைத்தியக்கார பொம்பளைங்கெல்லாம் அதெல்லாம் பக்கத்துல வச்சிருப்பாங்க. அது இருந்தா தான் பிரசவம் பார்க்கறது. நாட்டு வைத்தியம் இல்லை, ஆஸ்பத்திரி கிடையாது இல்லையா?
ஆ ஆ
அதனால தான் கேட்கறப்பல அந்த இது வச்சுக்கிறேன் பாரு, பாயணத்துல பானையில
5 லிட்டரு வேணும், போய் விளக்கு போட்டுக்க, கொஞ்சம் தடவிட்டு போ. அதை வச்சுக்கிறேன் பாரு.
டேய் குழந்தை, டே தொடப்பு கட்டு, அட தொடப்பு கட்டு,
அந்த கேள்வி நான் தொடை போட்டு கேட்குறியா?
டேய் தொடப்பு கட்டு முறமும் குடுற.
பிரசவம் பார்க்கறதுக்கு பெருக்கி வாரத்துக்கு தூடு பக்கத்த மரம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ சரிதான் சரிதான். கேள்வி அங்கே வச்சுக்கிறேன் பாரு.
டேய் குழந்தை அஜித் குமாரு,
சொல்ல
டேய் டேய் குழந்தை, இந்த பொம்பளை ரொம்ப அரிசி துண்ணுவாளாடா,
என்ன இதெல்லாம் நான் போய் பார்க்க முடியுமா?
வெறும் மாவு மாவாக்குதுடா குழந்தை.
தேவடியா இவளுக்கு தான் இந்த கேள்வி கண் தெளிவு இதெல்லாம் மட்டும் விட்டு நான் ஒண்ணு பார்ப்பாங்க.
டேய் குழந்தையா, டேய் பையா, டேய் பையா, டேய் பையா, டேய் பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா.
பள்ளிக்கூடம் வாங்கி போச்சான்.
பனிக்கூடம் பனிக்கூடம்.
சரிதா பாரு.
இதை பாக்குற முக்குடி, ஏ முக்குடி, டேய் குழந்தை, அந்த பொம்பளை குழந்தை பிறந்துச்சுடா, குழந்தை பிறந்துச்சுடா.
இன்னும் அது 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 மீன் வந்துச்சா?
டேய் குழந்தை பிறந்துச்சுடா.
ஆ
அது என்ன குழந்தைன்னு கேக்குறியா?
ஆ
எனக்கு தான் கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, தடவி பார்த்தேன் வந்து சொல்லட்டுமா?
ஆ சொல்லு.
டேய் குழந்தை, தடவினே வந்தா மோடும் பள்ளமா இருந்தா அது ஆம்பளை குழந்தை.
ஆ ஆ ஆ
ஏய் இது சமமாகுதுடா, பொம்பளை குழந்தை, பொம்பளை குழந்தைடா.
பருப்பா அது பொட்டு குட்டி போட்டுக்கிறியா?
ஆடு மேய்க்கிற புத்தி ஒண்ணு விட்டு போதா? ஆடா மாடாட குட்டி போறதுக்கு குழந்தை பிறந்திருக்குது, பொம்பளை குழந்தை பிறந்ததுன்னு சொல்லு.
அட அடி அடி அடி.
போய் பக்குவமா
ஆ எல்லாத்தையும் என்ன அடிச்சுட்டு நீ எதுக்கு அது முடியல.
என்னால முடியல வயசாகுது.
அந்த பொம்பளை எதுக்கு நீ தாண்டா?
டேய், நம்ம பார்க்காத இருந்தா, காது கேட்காத இருந்தா, அழற சத்தத்தை கேட்காத இருந்தா நான் கூட்டின்னு வர போறது இல்லை. ஏதோ பார்த்துட்டோம், ஆபத்துக்கு பாவம் இல்லை. விழுந்துட போறேன்.
ஐயா,
என்ன அது மாதிரி ஏய்
குழந்தை
ஆ
உடம்பு பச்சை உடம்புடாது.
பச்சை வாழை வந்தா வெக்க போட்டு கொளுத்தே வேகமா இருச்சா
நான் என்னதான் உனக்கு சொல்லி தொலைக்கிறது?
என்ன கண்டாயா?
ஐயா, நீங்களே காப்பாற்றவில்லை என்றால் என்னைய குழந்தை உயிரோடு பார்த்திருக்க முடியாதுயா.
அம்மா, ஆமாம்மா ஆமாம்மா.
தக்க நேரத்தில் வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றி ஐயா, இத பாருங்க, அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு ஐயா.
என்னம்மா?
என்னுடைய குழந்தைக்கு அழகான பேர் ஒன்று வைக்க வேண்டும் ஐயா.
சந்தோஷமா. நாங்களும் பொம்பளை இல்லாத குடும்பத்துல இருந்தா வாதனைப்படுறோம். ஒரு தம்பி பிள்ளை வச்சு நான் அவஸ்தைப்பட்டு கிடக்கிறேன். வீட்டுல ஒரு மகாலட்சுமி உழவுறதுக்கு ஆள் இல்லை. நல்ல நேரத்துல வந்து நீ கிடைச்ச, உனக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அழகான குழந்தை, பார்க்கறதுக்கு அம்சமா இருக்குது. அதனால இந்த குழந்தைக்கு அமுதா அமுதா அமுதா.
வாழ்க வாழ்க. ஏதோ என்னுடைய மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அழகாக பிறந்து விட்டார்.
ஆமா,
அவளுக்கு பெயரும் வைத்து விட்டீங்க. என்னுடைய ஆசையா, என்ன ஆசை தெரியுமா?
என்ன சார் சொல்லுமா?
அந்த ஆசையை நீங்க தான் நிறைவேற்ற வேண்டும்
இவ்வளவு நேரம் நிறைவேற்றாத்தே இப்ப நிறைவேற்றாத இருக்க போறேன்.
ஐயா. என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி அவளை நல்ல முறையில் படிக்க வைத்து காலாகாலத்தில் அவருக்கு திருமணம் ஒன்று செய்யணும் அல்லவா?
கண்டிப்பா பொண்ணா பிறந்தா கல்யாணம் பண்ணணும்.
பண்ணிதான் ஆகணும்.
ஆமா,
அதற்காக மாப்பிள்ளை ஒன்று பார்க்க வேண்டும் ஐயா.
பார்க்கணும்.
நாம் ஏன் வெளிநாடு போய் பார்க்கணும்?
எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமாங்க, எனக்கு என்னுடைய மகளை கொடுப்பதற்கு மாப்பிள்ளையை நான் பார்த்துட்டேன்.
நீங்க பாத்துட்டீங்களா?
ஆமையா?
யாருமா அது? எனக்கு சொல்லுமா, சந்தோஷப்படுறேன்.
அப்படியா? இத பாருங்க, என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை என்றால் யார் தெரியுமாங்க?
யாரு?
இதோ உன்னுடைய தம்பி மகன் கோணை கொடுக்கலாம் என் ஆசை.
அவன் எங்க அங்க கனவு கட்டுங்கிறானோ? ஏன்னா
என்ன பாருப்பா.
அதை மட்டும் அழிச்சு சொல்லு. ஏன்னா ஏந்திருப்பா, உங்க அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, பொம்பளை குழந்தை பிறந்திருக்குது, அமுதான் பேர் வச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
அது என்ன சொல்லுது, எனக்கு அண்ணன் தம்பி சொந்த பந்தம் யாரும் கிடையாது, நீ அப்பா மாதிரி தம்பி மாதிரி எனக்கு இருக்கிறாப்புல, அதனால நான் என் பொண்ணை வந்து தம்பிக்கே கொடுத்துட்றேன், தம்பி கல்யாணம் பண்ணி வச்சுன்னு சொல்லுது. உனக்கு எப்படி ஆசை?
அடி குயிண்டியா அது அம்சம் எப்படி கல்யாணம் பண்ணி?
அடடே, சின்ன குழந்தையா எனக்கு கேட்குறியா?
ஆ
பொம்பளை பிள்ளை வளர்த்து தெரியாது, கிடுகிடுன்னு வந்துருவாங்க.
அது ஒரு வாரத்தில் வாழ்ந்துருமா?
யூரியா போடு, ஒரு மூட்டை யூரியா போட்டு மேலே உட்கார வச்சு. ஏய், பொம்பளை பிள்ளை வளர்ந்துரும், நல்லா அழகா இருக்கும், நல்லா படிச்சா உனக்கேற்ற பொண்ணு ஆசைப்படுறாங்க.
சரி ஊரு எப்படியோ என்ன பண்ண யார தலை ஓத்தினாவோ அப்படி நடக்கும்.
ஏய், தலையெழுத்து
எம்மா, இவனுக்கா தர போற இந்த அழகான குழந்தைய?
ஆமாய்யா.
அதை விட நீ அந்த டேங்க்ல தூக்கி போட்டுருமா.
ஏ
ஏய் நிச்சா
என்ன பார்த்தாலே
என்ன அங்க போய் வீட்டுக்கு போறா.
வெட்டிங்க, நாளைக்கு நான் லீவு.
நானும் அழகா
ஐயோ,
எப்பா நான் வரல நாளைக்கு.
அவனே ஒரு என்ன தப்பா?
ஐயோ நான் வரல, அடிக்கிறேன்,
சரி வராத.
நான் அழகா.
அடே நான் கல்யாணம் ஆகாதுங்கிற சும்மா வந்து வெறி பாட்டி கிடைக்கிறேன் பாபா.
நான் வரல, நாளைக்கு லீவு.
வர பைத்தியம் போ வீட்டுக்கு.
டேய், நீ பாட்டு போய் தூக்கிட்டு போன நாடகம் எப்படி ஆடும் நாளையா?
பின்னா சும்மா ஆக மாட்டேன். இப்படி வந்து உட்காடுறான், அப்படி வந்து உட்காடுறான்.
என்ன மரியாதையே இல்லையா கொஞ்சம் கூட?
என்ன டேய்,
நான் இப்ப போறேன்டா, நான் இப்ப போறேன்டா.
ஏய் நைட்டு ஆனு மணி காசு குத்து போட்டு போறேன்.
மூட்டை கட்டுறேம்மா பாத்துக்க. கோழி வந்து யாரு வந்து
வாங்கிக்கிற துட்டு யாரு கொடுக்குது? அட்வான்ஸ் எவ்வளோ வாங்கிக்கிறாப்ல?
அட்வான்ஸ்ல பச்சு கிடையாது எங்களுக்கு.
யாரும் வாங்கி போலாம்.
அதே வாங்கின பாட்டில் கழிஞ்சு போச்சு.
டேய் ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இவ்வளவு ஒரு அறிவோட பேசுற, தெளிவோட பேசுற, என் மகளே உனக்கு நான் திருமணம் செய்து வச்சுன்னு வச்சுக்கா, நீ என்ன என்னன்னு கூப்பிடுவ?
பருப்பா அந்த பொம்பளை சொல்லுறியா, என் குழந்தைய நீ திருமணம் பண்ணினா என்னை வந்து என்னன்னு கூப்பிடுவோம்?
இப்பதான் வழிக்கு வரப்பா. இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்படுதில்லை. இப்ப கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த பொம்பளை வந்து அத்தை
உத்த
ஏய் அத்தை
நிறுத்த முடியாது.
உத்தை
அத்தை
உத்தை
அதான் பல்லு மேல போய் நாக்கு மாட்டிக்கிதே, விட்டு தொலைங்க.
அது அழைத்து வர சொல்லுங்க. டேய் வா, இங்க வாடா.
சரி, அத
டேய், அது மாதிரி கூப்பிட வேணாம். அழகா ரெண்டே எழுத்து, மாமி.
ஓமி
ஏய்
மானம் இல்ல இல்ல தப்பு.
மாமி சொல்றேன்னா
ஆமா, மானம் போது மேல இடிக்குது.
மாமி.
ஓமி.
என்ன ஏஜ் வேற காட்டுறான்.
ஆமா.
நல்லா படிச்சுக்கிறான்.
சரி, இது எப்படி வந்து இத மாதிரியா இப்ப மகளை சீர சிறப்போடு வளர்க்கணும்.
ஆமா.
கல்வி சிலை சேர்க்கணும். ஓடியா ஓடியா ஓடியா.
உள்ள போய் படுத்து.
கல்யாணம்.